தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நலப்பணி சங்கம் எங்கே இருக்காங்கன்னு சொன்னால் மயிலாடுதுறையில் இருக்கிறோம். நாங்கள் மயிலாடுதுறையில் இருக்கிறோம். ஏன் மயிலாடுதுறையில் இருக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கி இந்த விடுமுறை கொடுத்தது ஒரு சமுதாய பணிக்காக இறைவன் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால், இந்த மயிலாடுதுறையில் ஏற்கனவே நம்ம பதிவு பண்ண மாதிரி மந்தங்கரையில் சேர்ந்த ஒரு வயதானவர் நம்ம மாயரத்தில் வந்து தங்கியிருந்தார். தங்கியிருந்து உடம்பு முடியாமல் இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்தாரை நாங்களும் சல்லடை போட்டு தேடி பார்த்தோம். ஆனால் கிடைக்கவே இல்லை. இது வரைக்குமே கிடைக்கல. கடைசியாக வரும்போது கூட நாங்கள் தேடிட்டு தான் வந்தோம், கிடைக்கல. அந்த அடிப்படையில் இன்றைக்கி அவருக்கு இறுதி சடங்கு செய்கிறதுக்காக மயிலை அறக்கட்டளைகள் நிறுவன தலைவர் தஞ்சை மகாதேவன் அவங்க வந்து நம்ம தொண்டு நிறுவனத்தை அழைச்சாங்க, நம்ம NGO அழைச்சாங்க, பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நலப்பணி அழைச்சாங்க. நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அழைச்சாங்க. அந்த அடிப்படையில் நாங்களும் இன்றைக்கி இங்கே வந்து மயிலாடுதுறையில் GHயிலிருந்து அந்த ஐயாவுடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டு இடுகாட்டு வரைக்கும் சென்று அடக்கம் செய்கிற இடம் வரைக்கும் நின்றுட்டு வந்திருக்கிறோம். இது இந்த செய்தி கேட்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுது. தயவு செய்து பெற்றவங்களை வெளியே விட்டுடாதீங்க, பெற்றவங்களை தவிக்க விட்டுடாதீங்க, பெற்றவங்களை கவனிங்க, தாய் தந்தையரை கவனிங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், தாய் தந்தையரை கவனிங்க. இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நாங்கள் இறைவனிடத்தில் மனதார பிரார்த்தனை செய்கிறோம். இந்த மாதிரி நிலைமை எந்த ஒரு மனிதருக்கும் வரக்கூடாது. இறைவன் காப்பாற்றணும். ஏதோ பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் மட்டும் இல்லை, இன்னும் எண்ணற்ற சமுதாய தொண்டு ஆற்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பெத்த பிள்ளைங்க செய்கிற கடமையை நம்மளால் செய்ய முடியாது. அந்த வகையில் இந்த மாதிரியான விஷயங்களை பிள்ளைகள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தாய் தந்தையரை சீன்னு கூட சொல்லாமல் அவங்கள பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவங்களை கவனிக்க வேண்டும் என்று இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக அன்பு வேண்டுகோள் வைத்து விடைபெற்றுக்
ஐயா, உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் கண்ணன்.
கொள்கிறோம்.
கண்ணன். என்ன ஊருங்க?
chidambaram.
சிதம்பரத்தில் எங்கேங்க?
மந்தக்காரன்.
பந்தக்கரைங்களா? சரி சரி. உங்கள் பிள்ளைங்க இருக்காங்களா?
பையன் ஒருத்தன் இருக்கான்.
பையன் பேருங்க?
ராஜாராம்.
ராஜாராம். உங்கள் வீட்டில் இருக்காங்களா? அம்மா இருக்காங்களா?
இருக்கான்.
அவங்க பேர்?
வேம்பரசு.
ஃபோன் நம்பர் எதாவது வச்சுருக்கீங்களா?
அது மாதிரிங்க.
ஃபோன் நம்பரில் இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க? மயிலாடுதுறை வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
இந்த ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதமாக இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி. இப்போ எங்கே இருக்கீங்க தெரியுங்களா? மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் இருக்கீங்க.